ஆராதனா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
ஒரு சிறப்பான உரையை இன்றைக்கு நீங்க வழங்க போறீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் என்ன தலைப்புல அந்த உரை இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். என்ன தலைப்பு?
ஜடாயு.
ஜடாயு அப்படிங்கிற அற்புதமான கதாபாத்திரம் குறித்து பேச ஆராதனா தயாரா இருக்கிறாங்க. உற்சாகமான கைத்தட்டல்களால வாழ்த்துவோம். சிறப்பா பேசுங்க.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். நான் உறங்குவதற்காக என் பாட்டி எனக்கு கதை சொல்வது வழக்கம். ஆனால் என்னை உறங்க விடாமல் திரேதாயுகத்திற்கே கொண்டு சென்ற ஒரு கதாபாத்திரம்தான் இன்று என் கதையின் நாயகன். தமிழ் இலக்கணத்தில் படித்தேன், விலங்குகளும் பறவைகளும் அக்ரிணையாம். அப்படி இருக்க உயர்திணைக்கும் மேலான பண்புகளை கொண்ட என் உள்ளம் கவர்ந்த இலக்கிய நாயகன் ஜடாயுவை எப்படி அக்ரிணையில் சேர்க்க முடியும்? இலக்கண விதிகள் ஒன்றும் எனக்கில்லை என்று உயரிய பண்புகளுக்கெல்லாம் இலக்கணமாய் வாழ்ந்தவர் ஜடாயு. நட்புக்கு இலக்கணமும் இவர்தான், நற்பண்பிற்கு இலக்கணமும் இவர்தான். நட்புக்காக நான் உயிரையே கொடுப்பேன் என்று பலர் சொல்லி கேட்டிருப்போம். ஆனால் காலம் தாண்டியும் நண்பனின் சந்ததிக்காக தன் உயிரை தியாகம் செய்த ஜடாயுவின் நட்பிற்கு ஈடாக நான் எதையுமே பார்த்ததில்லை. தசரதரின் இறப்பை கேள்வியுற்ற ஜடாயு கூறுகிறார், உடலை விட்டு உயிர் பிரிந்து செல்வதுதானே உலக வழக்கம். ஆனால் தசரதரின் உயிரான நான் இங்கிருக்க அந்த உடல் மட்டும் எவ்வாறு இவ்வுலகை விட்டு பிரிந்து சென்றது என்று மிகவும் வேதனை அடைகிறார். எப்பேற்பட்ட நட்பு பாருங்கள். என்னுடைய சக போட்டியாளர் ஒருவர் பந்திக்கு முந்து படைக்கு பிந்தி என்பதற்கு அருமையான விளக்கத்தை அளித்திருந்தார். அந்த பழமொழிக்கு வித்திட்டதே வீரமிக்க வித்தகன் ஜடாயுதானே. ராவணன் சீதை கவர்ந்து செல்வதை பார்த்த ஜடாயு உடனே தாக்கவில்லை. முதலில் ராவணா, சிறைப்பிடித்த சீதையை சீக்கிரம் என்னுடன் அனுப்பி வை என்று பொறுமையாக சமாதானம் பேசுகிறார். எப்பேற்பட்ட ஆளுமை பாருங்கள். இப்படி சிந்திக்கும் தலைவர்கள் இருந்தால் சண்டை சச்சரவற்ற சொர்க்க பூமியாக மாறிவிடும் நம் உலகம். சமாதானம் பேசியாகிவிட்டது. ராவணன் கேட்பதாக இல்லை. எதிரில் இருப்பவனோ ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கும் கற்றுத் தேர்ந்த இளமை மிகுந்த வீரன். நம் இலக்கிய நாயகனோ முதுமையின் பிடியில் இருக்கும் முப்பாட்டன். எதிரியிடமோ தவவலிமையால் பெற்ற ஆயுதங்கள். நம் இலக்கிய தலைவிடமோ கொத்தி கிழிக்கும் அழகும் கூர்மை மிகுந்த நகங்களும் தான். எதிரியின் பலத்தை கண்டு அஞ்சவில்லை ஜடாயு. எதிர்த்து போராடுகிறார். ராவணனால் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு தாக்குகிறார். விளைவு, சிவபெருமானிடமிருந்து பெற்ற சந்திரகாசம் என்னும் வாளால் ஜடாயுவின் சிறகுகளை வெட்டி வீழ்த்துகிறார் ராவணன்.
இலங்கையில் ராவணனை எதிர்த்து ராமரும் வானர படைகளும் செய்த போரை விட மிகச் சிறந்தது தனி ஒருவனாக நிராயுத பாணியாக தன்னை விட பல மடங்கு பலசாலியான ராவணனை எதிர்த்து ஜடாயு செய்த போர்தான் என்னை பொறுத்தவரை மிகச் சிறந்த போர். சீதைக்கு ஒருபோதும் ராமாயண போரை காண இயலவில்லையே என்ற கவலை இருந்திருக்காது. ஏனென்றால் யாருக்குமே காண கிடைக்காத ஜடாயு ராவண யுத்தத்தை பார்த்த ஒரே சாட்சி அவள்தான். இதை விட சிறந்த நட்பு இருக்க முடியுமா? இதை விட சிறந்த ஆளுமை இருக்க முடியுமா? இதை விட சிறந்த பக்தி இருக்க முடியுமா? இவரை விட சிறந்த வீரர் ஒருவர் இருக்க முடியுமா? எனவே என்னுடைய உரையை கழுகுகளின் அரசனான ஜடாயுவுக்கு சமர்ப்பித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சிறப்பான உரையை ஆராதனா இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களை கொடுக்கலாம். ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்தினுடைய மேன்மையை ஆராதனா பேசி இன்றைக்கு அகில உலகம் அறிந்திருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு ஆராதனாவுக்கு கிடைச்சிருக்கு. ஆராதனாவினுடைய இந்த உரை நடுவர்களை எந்த அளவுக்கு கவர்ந்திருக்கு அப்படின்னு கேட்கலாம். முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
கழுகரசனை பற்றி அழகாக பேசிய கிளி அரசிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
ரொம்ப நேர்த்தியான சீர்த்தியான ஒரு பேச்சு, அழகான ஒரு பேச்சு. எந்த இடத்திலுமே வந்து ஒரு சலிப்போ அல்லது வந்து ஒரு தொய்வோ எனக்கு ஏற்படவே இல்லை. அதாவது சீதை வந்து ராமாயண போரை பார்க்கல, ஆனால் அந்த குறையை ஜடாயு ராவண யுத்தம் தீர்த்து வைத்தது என்கின்ற அந்த சிந்தனை வந்து எனக்கு ரொம்பவே பிடித்திருந்தது. இன்னும் சில அரிய தகவல்களை உன்னுடைய பேச்சில் ஜடாயுவை பற்றி நீ சேர்த்திருக்கலாமோ என்பது என்னுடைய எண்ணம். சில கருத்துக்கள் மட்டும் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ழ ள இரண்டையும் இன்னும் கொஞ்சம் உச்சரிப்பு நீ வந்து சரிப்படுத்தி கொண்டால் இன்னும் உன்னுடைய பேச்சு பொலிவு பெறும் என்பது என்னுடைய கருத்து. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. எங்கள் பாசத்திற்குரிய சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
உன் வயசுக்கு உனக்கு கொடுக்கப்பட்ட கால அளவுக்கு ஜடாயை பற்றி ஒரு சரஸ்வதி ராமநாதன் உன் வயசுல இருந்து பேசியிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அவங்க வந்து என் தாயாருக்கெல்லாம் தாயார் மாதிரி ஒரு தெய்வத்திற்கு தெய்வம் அவங்க. நீ பல்லாண்டு நல்லா இருக்கணும்டா, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. நடுவர்கள் இருவருமே மிக சிறப்பாக வாழ்த்தி இருக்கிறாங்க. உற்சாகமான கைத்தட்டல்களால நாம ஆராதனாவுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்போம். வாழ்த்துக்கள்.